நீ கலால் நீ போட்டு தான் ஆகணும்னு சொல்லி இப்போ அவர்கிட்ட நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு யாராவது ஒருத்தங்க வந்து இல்லை இல்லை அப்படியெல்லாம் யாரும் முஸ்லீம்லாம் பேசலைன்னு சொல்லுங்கள், இப்போ நான் அந்த ஆடியோ வாங்கி உங்களுக்கு போட்டு காணிக்கிறேன், போட்டு விட்ருவோம். அப்படியே தொழில் நிறுவனத்தில் வச்சுருங்களேன், ஏதாவது ஒரு தொழில் நிறுவனம், அது கடையாக இருக்கட்டும், அந்த கடையில் இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் 3 போட்டோவும் இருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்க்கவே முடியாது. இந்துக்காரன் கடையில் மட்டும் இருக்கும். எல்லா இந்துக்காரனும் அதை வச்சிருக்கான்னு நான் சொல்லலை, ஆனால் நிறைய வச்சிருக்கிறதெல்லாம் இந்துக்காரன் கடையில் மட்டும்தான் இருக்கும். சேலஞ்சு பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீம் பெண்ணிட்ட போய் அந்த பர்தாவை கலத்தணும்னு என்ன ஆகும்? இல்லை அந்த முஸ்லீம் பெண்ணிட்ட போய் ஒரு காவி இதை கொடுத்து இதை நீ போடுன்னு சொன்னால் என்ன ஆகும்? இல்லை ஒரு முஸ்லீம் ஒரு இதை ஒரு கிறிஸ்டின் பெண்ணிட்ட போய் இதை மாதிரி பண்ணால் என்ன ஆகும்? கொழுப்பு தானே இது, இது கொழுப்பு தானே. அப்போ இது திட்டமிட்டு வேணுக்குன்னே வீம்புக்கு வந்து செய்யக்கூடிய வேலை. பர்தா போடக்கூடியது வந்து இது சர்வதேச அளவில் முன்னெடுக்கப்பட்ட விஷயம். அது மதவெறி கும்பல்களால் முன்னெடுக்கப்பட்டது. அது இன்னமும் கோயம்புத்தூரில் இருக்குது, தவிர்க்கப்படணும், இல்லைன்னா திருத்தப்படுவாங்க. அவ்வளோதான் இதில் நான் சொல்ல முடியும். உங்களுடைய இந்திய அலையன்ஸ்லேயே நிறைய பிளவுகள் ஏற்பட்டிருக்கு. அது சம்பந்தமாக ஒரு கேள்வி எழுப்பினார். அதுக்கு நம்ம rahulgandhi ஒரு கூறுகெட்டாள், இந்த அவர் அறகுறைங்க, இவர் இது ஒரு அறகுறை. வெளிநாட்டில் போய் எந்த ஒரு தலைவனாவது நம்ம நாட்டை பற்றி வெளிநாட்டில் போய் இழிவுபடுத்துறான்னு வச்சுங்களேன், அவனெல்லாம் வெட்டி கொன்றணும், நடு ரோட்டில் போட்டு வெட்டி கொன்றணும், சுட்டு கொன்றணும். அப்படியெல்லாம் நம்ம நாட்டுக்கு மேலே ஒரு விசுவாசம், நம்ம உள்ளால என்ன வேணாலும் அடிச்சுக்கலாம். சரிங்க, இந்தியா அலைன்ஸ் அப்படின்னா லாஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்தியா, அதுல ஒரு ஏ இருக்குல்ல, அதுக்கு என்ன மீனிங் அதை சொல்லுங்க, அதுக்கு எக்ஸ்பான்ஷன் என்ன சொல்லுங்கன்னாரு. அது வந்து போய் சப்பக்கட்டு கட்டினாரு. கிடையாதுல்ல, மீனிங் தானே இண்டி INDI alliance, அப்பதானே அது வந்து மீனிங்ஃபுல்லாக வரும். அப்போ அதான் சொல்றாரு, இண்டி அப்படிங்கிறது இந்தியா அலைன்ஸ்னு இவர் சொல்றாரு. இந்தியா அலைன்ஸ்னா லாஸ்ட்ல இருக்க ஏக்கு என்ன அர்த்தம்? வெளிநாட்டுக்காரன் கேட்குறான். இந்த ஆளு கையில நாடு கிடைச்சுன்னா என்ன ஆகும்? தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பி தவறி rahulgandhi பிரதமரானா நம்ம நாடு என்ன ஆகும்? காங்கிரஸ் காலத்துல வந்து சீனாக்காரன் நம்மளை மிரட்டினான், பாகிஸ்தான்காரன் நம்மளை மிரட்டினான், இலங்கைக்காரன் கூட நம்மளை மிரட்டினாங்க. சுண்டக்காய் நாடுகளெல்லாம் நம்மளை மிரட்டிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு யாராவது வாலாட்ட முடியுதா? இவ்வளோ பெரிய இதை கொண்டு வந்ததே மோடி தானே.
ஸோ இப்போ சமீபத்தில் ஹலால் தடை செய்யப்பட்ட உணவுன்னு சொல்லி தென் மாவட்டத்துல இருந்து ஒரு வீடியோ வந்துட்டு வைரல் வந்துட்டு இருக்கு ஹோட்டலில். அதை நீங்களும் பங்கேற்றதா வந்து செய்திகள் வந்துச்சு. எப்படி சார் அது?
ஆமாம், அது உண்மைதான். அதாவது தென்காசி மாவட்டம் சுரண்டைன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து ஹோட்டல் சரவணான்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அது ஹைவேஸில் தான் இருக்குது. அந்த இது வந்து தம்பி செல்வ கணபதிங்கிறவர் தான் அந்த ஹோட்டலை நடத்திட்டு இருக்காரு. அது இந்த விஷயம் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சுது. சரி, அப்போ அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சமீபத்தில் அங்கே போயிருந்த போது நேர்லேயே நான் போய் பார்த்தேன். பார்த்து அவர்கிட்ட ஒரு நேர்முகமும் எடுத்தேன். நானே ஒரு இன்டர்வியூ எடுத்து நான் கொடுத்துருந்தேன். நார்தன் மீடியாவில் அதை போட்டிருந்தாங்க. இதில் கூட நம்ம TNnews24 கூட நம்ம வந்து அதில் ஒரு வீடியோலாம் நான் எடுத்து அனுப்பியிருந்தேன், அதையும் போட்டு விட்டுருந்தாங்க. இது நீங்கள் அது மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. அதாவது அவர்கிட்ட போய் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் கலால்னு போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
முஸ்லீமில் சில பேர், எல்லா முஸ்லீமும் நம்ம சொல்ல முடியாது, சில பேர் ஹலால்னு போடுங்க. அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஹலால்னு போட்டுட்டு போர்டில் மட்டும் ஹலால்னு போட்டுக்கிட்டு நான் வந்து அதை அந்த ஹோட்டல் அடிப்படையில் என்னென்னா, அந்த செல்வ கணபதி, அவருடைய மனைவி, அவருடைய மாமியார், தம்பி, இவங்க தான் அந்த ஹோட்டலை நடத்துனாங்க. சம்பளத்துக்கு ஆள் வச்சு நடத்தலை. மத்தியானம் மட்டும்தான் அங்கே சாப்பாடு. 12 மணிலேருந்து 4 மணிக்கு வரைக்கும் சாப்பாடு. அது பிறகு அதை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் தரமான உணவை அவங்க கொடுக்குறாங்க. நான்வெஜ்ஜு உணவகம், சிக்கன், மட்டன், மீன் இதெல்லாம் அங்கே வந்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் எவ்வளோ தேவை அதை மட்டும் எடுக்கிறாங்க. மற்றபடி இந்த மசாலா கூட அவங்களே அரைச்சி தான் பண்ணுறாங்க. இந்த பாக்கெட்டில் உள்ளதை வாங்கி அவங்க பண்ணலை. அதனால் அது ஒரு தனி டேஸ்ட் அது உருவாக்குது. அது வந்து இன்னமும் அது அவங்க வந்து ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க மாமா வந்து அந்த ஹோட்டல் நடத்தியிருக்காரு. அந்த ஹோட்டலை தான் அப்படியே தொடர்ந்து இவங்க இப்போதைக்கு இந்த இடத்துக்கு மாற்றி கொண்டு வந்து நடத்துகிறாங்க. இவ்வளோ தான் விஷயம். இந்த ஹோட்டலில் வந்து நீங்கள் ஹலால்னு போடணும்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்கார், ஒரு முஸ்லீம் சொல்லியிருக்கார். அந்த சுரண்டைங்கிற அந்த கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் வந்து முஸ்லீம்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வீட்டுக்காரங்க தான் இருக்காங்களாம். கிறிஸ்தவங்க நிறையா இருக்காங்க, இந்துக்கள் நிறையா இருக்காங்க. இதுதான் அங்கே உள்ள கிரவுண்ட் நிலவரம். சுற்று வட்டாரத்துலேயும் அந்த ஏரியாவில் முஸ்லீம்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த இதில் வந்து ஒருத்தர் ஒரு 10 வீட்டுக்காரர் இருக்கார், அதில் ஒருத்தர் தான் சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து ஹலால்னு போடணும் அப்படின்னு இருக்காரு. நான் எதுக்கு இப்போ போடணும்? நான் வந்து ஹலால்னு போர்டை மட்டுமாவது போடுங்க. போர்டை போட்டு நான் வந்து எதுக்கு முஸ்லீம்களை ஏமாற்றணும்? நான் ஹலால் செய்ய போகிறதில்ல, ஏன்னா எனக்கு தெரியாது, செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. கஸ்டமரும் எல்லாமே இந்துக்காரன் தான் வர அதிகமாக, இல்லை கிறிஸ்டின்ஸ் வராங்க. இவங்க ஹலால் உணவை சாப்பிட போகிறதில்ல. அப்போ ஹலால்னு நான் எதுக்கு போடணும்? ஏன் நீ அதை கட்டாயப்படுத்துகிற? இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு. சரிப்பா, ஹலால் நான் நீ இது வரைக்கும் இந்த ஊரில் தானே இருக்க, அந்த வழியாக தானே போயிட்டு வந்துட்டு இருக்க, எத்தனை நாள் என் கடையில் வந்து நீ சாப்பிட்ட அப்படின்னு கேட்டிருக்காரு. பதிலே இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து ஹலால் செய்யப்பட, ஹலால் எதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க? சிக்கனுக்கு பண்ணுறீங்க, மட்டனுக்கு பண்ணுறீங்க, மீனுக்கு கிடையாது. ஆனால் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம், இல்லை சட்டி அந்த இது மோர் ரசம் வச்சு சாப்பிட்லாம், சாம்பாரும் வச்சுருக்காங்க, இருக்குது, நான்வெஜ் வெஜ்ஜு சாப்பிடக்கூடியவங்கெல்லாம் இருக்காங்க. அதில் இன்னும் ஒரு சில முஸ்லீம்கள் வந்து அங்கே வந்து மீன் குழம்பு விரும்பி சாப்பிட்டுட்டு போகிறாங்க. அது எப்போ ஹலால் செய்யப்படவில்லைன்னு போர்டு வச்ச பிறகு அப்போ இவருக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கு. அப்போ நம்ம வந்து ஹலால் செய்யப்பட்டதுன்னு ஒரு போர்டை வச்சு, அதாவது ஹலால்னு போட்டு அந்த முத்திரையை வச்சு வரக்கூடிய முஸ்லீம் நான் ஹலாலில் தான் வச்ச, ஹலால் பண்ணி தான் சாப்பிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு ஏமாந்து போகிறத விட நான் ஹலால் செய்யப்படவில்லைன்னு போட்டது நல்லது தானே அப்படின்னு சொல்லி அவர் ஏற்கனவே நம்ம இதில் கொடுத்ததில் அதை அந்த பாயிண்ட்டை சொல்லியிருப்பார். ஒரு 4 பேர் ஏதோ வந்து சாப்பிட்டாங்களாம், முஸ்லீம்கள் சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்துருக்காங்க. குழம்பெல்லாம் வச்சு இந்த கறி வைக்கும்போது கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து யார் வந்து இதை பண்ணுன்னு கேட்டிருக்காங்க, கேட்டாங்களாம். அப்போ அவர் சொல்லியிருக்காரு, நாங்கள் தாங்க பண்ணோம், நானும் மனைவி இவங்க தான் மொத்தமே நாங்கள் தான் பண்ணோம். அப்போ முஸ்லீம்கள் அதை முஸ்லீம் வேலையாள் வைக்கலையான்னு கேட்டாங்களாம். நான் வைக்கலை, முஸ்லீம் வேலையாள் என்கிட்ட இல்லை, தேவைப்படலை, நாங்களே சின்ன இதானே நடத்தணும் அப்படின்னு சொன்னாராம். உடனே அப்போ வந்து இதை அது கோழியெல்லாம் எப்படி வெட்டினீங்க? அது நாங்கள் தான் வெட்டினோம்.
அப்போ நீங்கள் ஹலால் முறைப்படி வெட்டலை. ஆமாம், ஹலால் முறைப்படி வெட்டலை, எங்களுக்கு தெரிஞ்சதானே நாங்கள் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாராம். அது முஸ்லீம் வெட்டலைன்னா நாங்கள் சாப்பிட மாட்டோம். அப்போ இவர் சொன்னாராம், இல்லைங்க உட்காந்துட்டீங்க, அதனால் நீங்கள் வந்து அந்த குழம்பை கூட்டல் இதெல்லாம் எடுத்துடுறோம், ஆனால் வந்து இது வச்சு சாப்பிடுங்க, சாம்பார் ரசம் வச்சாவது சாப்பிடுங்க, ரசம் மோரை வச்சாவது நீங்கள் சாப்பிடுங்க, உட்காந்துட்டீங்க, அதனால் நீங்கள் எழும்பி போக வேண்டாம்னு சொல்லிட்டு இவரும் கெஞ்சி அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை ஹலால் முறைப்படி செய்தால் தான் நாங்கள் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு அவர் போயிருக்காரு. அப்போ வந்து நான் போய் என்ன பண்ணணும்னு கேட்டாராம். கேட்டிருக்காரு, நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்கள் ஆட்கள்லாம் வராங்க, வந்துட்டு இப்படி ஏமாந்து போகிற, நான் இப்போ என்ன தான் பண்ணுறதுன்னு கேட்டாராம். ஹலால் செய்யப்படவில்லைன்னு போட்டுரு, அப்போ யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிருக்காரு. இவர் ஹலால் செய்யப்படவில்லை அப்படிங்கிற வாசகத்தை அதில் சேர்த்துட்டார். சேர்த்த உடனே அவருக்கு நிறைய மிரட்டல். இது 2 வருஷத்துக்கு முன்னாடி அரபு நாடுகளில் இருந்தெல்லாம் நிறைய பேர் மிரட்டினாங்கன்னா, அரபு நாடுகளில் இருந்தெல்லாம் இதுக்காக அவர் நீ எப்படி கலால் செய்யப்படவில்லைன்னு போடலாம்னு சொல்லிட்டு அந்த டைமில், ஏன்னா அதில் வந்து ஃபோட்டோ, இவர் அதில் வந்து அவருடைய ஃபோட்டோவை அந்த போர்டை வந்து ஃபோட்டோ எடுத்து அதை வந்து அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் போட்டிருக்காரு. அது ஏதோ வேறு வேறு குரூப்பில் அப்படி ஷேர் ஆகி போயிருக்கு. அதை பார்த்தவங்க, ஏன்னா இதில் ஃபோன் நம்பர்லாம் இருக்குது, அதை பார்த்தவங்க அவருக்கு ஃபோன் பண்ணி எப்படி ஹலால் செய்யப்படவில்லைன்னு போடலாம் அப்படின்னு சொல்லலாம் கேட்டிருக்காங்க. இல்லைப்பா, உங்கள் முஸ்லீம்கள் வந்து இங்கே வந்து சாப்பிட்டுட்டு நான் ஹலால்னு போட்டுட்டு நான் பண்ணுறது துரோகம், ஏமாத்துறது. அந்த மாதிரி ஏமாத்துறதுக்கு நான் விருப்பப்படலை. அதனால நான் ஹலால் செய்யப்படலைன்னு போட்டேன்னா அவங்க விருப்பப்பட்டால் அந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிடணும்னு விருப்பப்படுறாங்க, இப்பவும் சாப்பிட்றாங்க, வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க. மற்ற சிக்கன் மட்டனா அவங்க தவிர்த்துருவாங்க. ஹலாலில் தான் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க அதை தவிர்த்துட்டு போகிறது வசதியாக தானே இருக்கும். அதனால் வெளிப்படைத்தன்மையோடு நான் உணவகம் நடத்திட்டு இருக்கேன், இல்லை உனக்கு என்ன பிரச்சனை இப்படியெல்லாம் கேட்டு அது ஒரு விவாதம்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து என்னன்னா, இதை வந்து அவர் சொல்லும்போது இது ஒரு புதுமையாக இருக்கே, ஒரு வெளிப்படைத்தன்மையோட பண்ணுறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஹோட்டலில் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த விலைப்பட்டியல் இதெல்லாம் வச்சிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ஜெய்சங்கர் இருப்பார், ஒரு பக்கம் அஜித் தோவால் இருப்பார். ஒரு பேனரில் ஒரு உள்ளால இருக்கக்கூடிய ஒரு போர்டில் இந்த இவங்க இருப்பாங்க. அப்போ அதையும் சில பேர் கேள்வி கேட்டிருக்காங்க, இந்த அஜித் தோவால் போட்டதெல்லாம் நீ ஏன் போட்டிருக்கா, ஜெய்சங்கர் போட்டோலாம் நீ ஏன் போட்டிருக்கான்னு கேட்டேன். அது அவரு ஹோட்டல் நடத்துகிறாருங்க, அவர் போட்டிருக்கா. அப்போ அவர் அதுக்கு சொல்லியிருக்காரு, நம்ம நாட்டினுடைய பெருமையே வெளிநாட்டுக்கெல்லாம் இந்த அளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு அஜித் தோவால் அந்த ஜெய்சங்கர் ஒரு முக்கியமான ஆள். அதே மாதிரி இந்த கள்ள நோட்டுல இருந்து ஆரம்பித்து அதை பேட்டியில் சொல்லியிருக்காரு. கள்ள நோட்டு அந்த ரூபா மதிப்பிழப்பெல்லாம் செய்ததுக்கு காரணமே அஜித் தோவால். அது பாகிஸ்தானுக்காரன் என்னெல்லாம் பண்ணனா அந்த நாட்டுக்குள்ளே இருந்த விரலை விட்டு ஆட்டினாலும் அஜித் தோவால். அதனால நான் அவருக்கு ஃபோட்டோ வச்சிருக்கேன். என் குழந்தைகள் 3 பேர் இருக்காங்க, அவங்கள நான் ஜெய்சங்கர் அஜித் தோவால் மாதிரி வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன்னு அவர் சொன்னார். என்கிட்ட அதை பேசினார், அதனால நான் வச்சிருக்கேன். ஆனால் இதையும் கேள்வி கேட்டாங்க, இதில் எனக்கு என்னன்னு புரியலை அப்படின்னாரு. நான் இதை வச்சிருக்கேன். அதில் சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க, நீ ஒரு சங்கி, நீ ஒரு ஆர்எஸ்எஸ்காரன், அதனால தான் போட்டிருக்கேன், நீ வந்து இந்து முன்னணியில் இருக்க, பிஜேபியில் இருக்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரிஜினலாக அந்த மனிதர் இதுக்கு முன்னாடி தேமுதிகவில் இருந்து போட்டிக்கிட்டவர். அங்கே வந்து ஏதோ ஒரு உள்ளாட்சி தேர்தல் நினைக்கிறேன், அதில் போட்டிட்டு இருக்காரு. அதில் ஏதோ பொறுப்புலலாம் இருந்திருக்கார். இப்போ இருக்காரா இல்லைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் தேமுதிகவில் அவர் இருந்திருக்கார், செல்வ கணபதி அப்படிப்பட்டவர் தான் அவர். ஆனால் இவங்க அப்படியே தள்ளி கொண்டு சங்கி ஆக்கிடுவாங்க, சீக்கிரம் ஆக்கிடுவாங்க. இது வரைக்கும் பிஜேபியில் பொறுப்புலலாம் ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் அவர் ஏதாவது பொறுப்பெடுத்து செய்ய வச்சு விடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தள்ளிட்டு போகிறாங்க. இப்போ இந்த வீடியோக்கெல்லாம் வந்து வெளியே வந்த பிறகு இந்த கமெண்ட்ஸை நீங்கள் படித்து பாருங்கள், அதில் தெரியும். எனக்கு அதுலேருந்து சில புரிதல் வந்துச்சு. எப்படின்னா என்ன அப்படின்னா, எதுக்கு இந்துக்காரங்க நடத்துகிற ஹோட்டலில் எதுக்கு ஹலால்னு போடணும்?
நிறைய கூறுகட்ட பயிலுவை போட்டு வச்சுருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஹலால்னு போட்டுட்டு ஹலால் பண்ணுறீங்களா? இல்லை. ஆனால் ஹலால்னு போட்டுட்டு நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க. அது எவனோ ஒருத்தன் உங்களுக்கு சொன்னான் அப்படின்னா, ஏதோ ஒருத்தன் ஒரு முஸ்லீம் வந்து ஒரு மத வெறியோட ஒருத்தன் வந்து சொல்கிறான் அப்படின்னா உடனே நீங்கள் வந்து ஹலால்னு போட்டால் தான் வியாபாரம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஏன் போடுறீங்க? அப்படி ஹலால்னு போட்டதுனால முஸ்லீம்கள் வந்து சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அது எப்படி சாப்பிடுவாங்க? நீங்கள் ஹலால்னு போட்டுட்டு ஏமாத்துறீங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? எல்லாத்துக்கும் தான் தெரியுமே. நீங்கள் ஹலால்னு போட்டால் ஒரு முஸ்லீம் இருந்தால் தான் ஓதி அறுக்க முடியும்னு அவங்களுக்கு தெரியுமே. நீங்கள் ஃபுல்லாக இந்துக்காரனாக இருந்து கடையை நடத்துறீங்க, ஆனால் ஹலால்னு போட்டு வைக்கிறீங்கன்னா எத்துவாளித்தனம் தான். எதுக்கு இந்த வெட்டி வேலையை பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இதை பார்க்குறவங்க கட்டாயம் திருந்துங்க. நீங்கள் வெளிப்படைத்தன்மையோடு போடுங்க. அவங்கள ஏமாற்றி நீங்கள் வந்து அவங்க தலையில் வந்து இந்த ஹலால் செய்யப்படாத உணவை ஹலால் உணவுன்னு திணிக்காதுங்க. அதே மாதிரி முஸ்லீம் நண்பர்களுக்கும் ஒன்று சொல்கிறேன், இந்த மதவெறி கும்பல்களுக்கு ஒன்று சொல்கிறேன், எல்லா முஸ்லீம்களுக்கும் இல்லை, இந்த மத வெறி பிடிச்சி நீ ஹலால் நீ போட்டு தான் ஆகணும்னு சொல்லி இப்போ அவர்கிட்ட நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு எவனா யாராவது ஒருத்தங்க வந்து இல்லை இல்லை அப்படியெல்லாம் யாரும் முஸ்லீம்லாம் பேசலைன்னு சொல்லுங்கள், இப்போ நான் அந்த ஆடியோ வாங்கி உங்களுக்கு போட்டு காணிக்கிறேன், போட்டு விட்ருவோம் அப்படியே இருக்குது. அதனால் வந்து அதெல்லாம் மிரட்டல் வந்து சரி கிடையாது. மிரட்டல் உருட்டல் அதெல்லாம் சரி கிடையாது. தமிழ்நாட்டில் முஸ்லீம்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? 100க்கு 6 பேர் தான் இருப்பாங்க. அப்போ 100க்கு 94 பேர் முஸ்லீம்கள் அல்லாதவங்க. நீங்கள் மதத்தில் என்ன வேணாலும் இருக்கலாம் சார், ஆனால் ஒரு எல்லா மதமும் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடத்துல சில விஷயங்களை வந்து நம்ம விட்டுட்டு போயிடணும். நீங்கள் வந்து மத கோட்பாடை நாங்கள் பின்பற்றுறோம், மதத்தில் எங்களுக்கு சொல்லப்பட்டது இப்படி, நாங்கள் நல்லா ஹலால் உணவு தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னால், நான் வந்து எனக்கு சொந்தக்காரன் ஒரு தூரத்து சொந்தக்காரன் இல்லைன்னா எனக்கு ஒரு நல்ல நண்பன் முஸ்லீம் அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு வந்து நான் கொடுக்குற உணவு அவன் சாப்பிட மாட்டான். ஏன்னா நான் ஹலால் படி சமைக்கலைல்ல. அப்போ அவனுக்கு எனக்கு என்ன உறவு வரும் சொல்லுங்கள்? முஸ்லீம்கள் அல்லாதவர்களெல்லாம் காபீர்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. காபீர்னா நீ அவனை வந்து ரம்ஜான் நோன்பு இருக்கக்கூடிய காலத்தில் கூட உமிழ்நீரே விழுங்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நீங்கள் அந்த நேரத்தில் கூட காபீர்களை கண்டால் வெட்டி கொல்லுன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா என்ன ஆகும்? நம்ம நாட்டில் தேவையில்லாத பிரச்சனை தானே வரும். அப்போ இது தவறு. பைபிளில் குரான்லேயோ பைபிள்லேயோ ஒரு விஷயங்கள் இப்படி இருக்குன்னு அது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். அதை நீங்கள் முன்னிலைப்படுத்தாதுங்க, அதை கடைபிடிக்கணும்னு நினைக்காதுங்க. ஏன்னா இது மதசார்பற்ற நாடு, எல்லாரும் இருக்கக்கூடிய நாடு. அதே குரானில் தானே நீங்கள் மற்ற மதத்தை மதிக்கணும்னு ஒரு நான் அது இப்போ கேள்விப்பட்டிருக்கேன். மற்ற அதாவது முஸ்லீம்கள் அல்லாதவங்கள்ட்டே நீங்கள் நல்லபடியாக பழகணும் வைக்கணும்னு அதை எடுத்துடுங்க, அதை எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. கலால் உணவு கலால் செய்யப்படல, இல்லை இந்துக்காரன் ஹோட்டலில் நான் சாப்பிட மாட்டேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்துக்காரன் அதான் சொன்னேன், இந்து கிறிஸ்டின் எல்லாம் எடுத்து தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா 194 பேர் இந்துக்காரன், 94 பேர் வந்து இந்து இல்லைன்னா கிறிஸ்டின் தான் இருக்கணும் தமிழ்நாட்டில். இவங்க அவ்வளோ பேரும் முஸ்லீம் கடையில் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்கன்னு வச்சுடுங்க, நீங்கள் எப்படி ஹோட்டல் தொழில் நடத்த முடியும்? முஸ்லீம் கடையில் துணி எடுக்க மாட்டேன்னு நினச்சா நீங்கள் எப்படி வந்து துணி கடை நடத்துவீங்க? முஸ்லீம் கடையில் வந்து நான் வந்து செருப்பு வாங்க மாட்டேன்னு சொன்னால் நீங்கள் எப்படி செருப்பு கடை நடத்துவீங்க? முஸ்லீம் கடையில் வந்து நான் வந்து கம்மல் இந்த தோடு கீடெல்லாம் நான் வாங்க மாட்டேன்னு ஃபேன்சி ஸ்டோர் நீங்கள் எப்படி நடத்துவீங்க? நல்லா இருக்காது. நீங்கள் ஒரு முஸ்லீம்கள் சமைச்ச ஒரு உணவை தான் சாப்பிடுவேன் அப்படி சொன்னீங்கன்னா முஸ்லீம்கள் அறுவடை செய்த நெல்லை தான் நீங்கள் சாப்பிட வேண்டியது இருக்கும். அப்படி நீங்கள் போனீங்கன்னா ஒன்றுமே வாழ முடியாது.
சில இடத்துல விட்டு கொடுக்கணும். நீங்கள் இன்னொரு இந்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு தகவலையும் சொல்கிறேன். ஏதாவது ஒரு முஸ்லீம் அல்லது கிறிஸ்தவங்க தொழில் நிறுவனத்தில் வச்சுடுங்களேன், ஏதாவது ஒரு தொழில் நிறுவனம், அது கடையாக இருக்கட்டும், அந்த கடையில் இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் 3 போட்டோவும் இருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்க்கவே முடியாது. இந்துக்காரன் கடையில் மட்டும் இருக்கும். எல்லா இந்துக்காரனும் அதை வச்சிருக்கான்னு நான் சொல்லலை, ஆனால் நிறைய வச்சிருக்கிறதெல்லாம் இந்துக்காரன் கடையில் மட்டும்தான் இருக்கும். அவன் ஒரு இந்து டிரைவராக இருப்பான், அவன் லாரி ஓட்டுவான், மேலே பாருங்க இந்த பக்கம் விநாயகரை வச்சுருப்பான், இந்த பக்கம் இயேசுவை வச்சுருப்பான், இந்த பக்கம் வந்து மசூதி படத்தை வச்சுருப்பான். இதை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். இந்த உணர்வு அப்படியே நல்ல உணர்வாகவே இருக்கட்டும். நீங்கள் எக்கெடுக்கட்டும் போங்க, இந்துக்காரன் இந்த மாதிரி பரந்த மனப்பான்மையில் வாழ்ந்துட்டு இருக்கான், அவனை போய் தூண்டி விடாதுங்க. நீ ஹலால்னு போடுன்னு நீங்கள் அவனை கட்டாயப்படுத்தீங்கன்னா ஹலால் இல்லைன்னு அவன் போடுவான். அதான் நடைமுறை. ஹலால் செய்யப்படவில்லைன்னு அவன் போடுவான். அப்புறம் அவனை குறை சொல்லாதுங்க. அவன் வெளிப்படையாக அவன் போட்டுட்டு போகிறான்னா அவன் இல்லைன்னு போட்டிருக்கான், நீங்கள் அதை தவிர்த்துக்கிட்டு நீங்கள் அதை தவிர்க்கிறதே தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். எப்படி சொந்தக்காரனாக இருக்க முடியும்? ஒரே வீட்டில் வந்து ஒருத்தர் வந்து முஸ்லீமாக இருக்கார், இன்னொருத்தர் வந்து இந்துவாக இருக்கார். அந்த குடும்பம் இந்து குடும்பம், ஒருத்தர் கன்வெர்ட் ஆகி போயிட்டார். அப்போ இந்த இந்துக்காரன் குடும்பத்தில் உள்ள நல்லது கெட்டது எதுக்கு நீங்கள் சாப்பிட மாட்டீங்க? மதுரை ஏரியாவில் தேவர் சமுதாயத்தில் அந்த ஆட்டுக்கறி தான் பிரதானம். கல்யாண வீடு, சடங்கு வீடு, எல்லா அவசிய விசேஷங்களுக்கும் பிரதானமாக அவங்க அதை தான் பண்ணுறாங்க. ஆடு கோழி இதை தான் வெட்டுறாங்க. அது அவ்வளோத்துலேயும் நீங்கள் வந்து வருவேன் ஆனால் நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்கன்னா இது என்ன மரியாதையாக இருக்கும்? எங்கள் மதம் இப்படி தான் சொல்லியிருக்கு, அதனால நான் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுடைய உறவை விட உங்களுக்கு மதம் தான் முக்கியம், நாட்டை விட மதம் தான் முக்கியம் நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த நிலைப்பாடு தப்பாயிடும். அப்படி ஒருவேளை உங்கள் உள் மனசில் இருந்தாலும் அதை கொஞ்சம் ஓரமாக வச்சுக்கிட்டு இது பாதிக்காத அளவுக்கு, இந்த உறவுகள் சிதையாத அளவுக்கு, பாதிக்காத அளவுக்கு நீங்கள் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது நான் ஒட்டுமொத்த முஸ்லீம்னு சொல்லலை, மறுபடியும் சொல்கிறேன். முஸ்லீம்களில் சில பேர் இந்த வெறி பிடிச்சி அலையிறாங்கல்ல, இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டத்தை நான் மதிக்க மாட்டேன், நீங்கள் வந்து ஹெல்மெட்டு போட்டு தான் ஆகணும்னு தமிழக அரசு சொல்லுது, இல்லை கோர்ட்டு உத்தரவு போட்டாலும் நான் ஒரு குல்லா வச்சிருக்கனால நான் போட மாட்டேன்னு ஒரு சில முஸ்லீம்கள் அட்டம் பிடிச்சி திரியிறாங்கல்ல, நான் வந்து அதுக்கு இந்த நாட்டு சட்டத்தை மதிக்க மாட்டேன், மிதிக்க தான் சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும்தான் நான் இதை சொல்கிறேன். இது வந்து அதனால் இந்த ஹோட்டலுக்கு வந்து கண்டிப்பாக போங்க. குந்தகம் விளைவிக்காத வரையில் எல்லோரும் நடந்தோம்னா நல்லா இருக்குங்கிறத என்னுடைய இது. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா அந்த ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க.
அதே போல் சமீபத்தில் தமிழகத்தில் கோவை மாவட்டத்தில் வந்துட்டு ஹிஜாப் அணி சொல்லி, அது முஸ்லீம் இல்லாத பெண்களுக்கு ஹிஜாப் அணி சொல்லி ஒரு வீடியோலாம் சர்ச்சை ஆனிச்சு. எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இதே மாதிரி உல்டாவாக திங்க் பண்ணி பாருங்களேன். நான் சேலஞ்சு பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீம் பெண்ணிட்ட போய் அந்த பர்தாவை கலத்தினோம்னா என்ன ஆகும்? இல்லை அந்த முஸ்லீம் பெண்ணிட்ட போய் ஒரு காவி இதை கொடுத்து இதை நீ போடுன்னு சொன்னால் என்ன ஆகும்? இல்லை ஒரு முஸ்லீம் ஒரு இதை ஒரு கிறிஸ்டின் பெண்ணிட்ட போய் இதை மாதிரி பண்ணால் என்ன ஆகும்? கொழுப்பு தானே இது, இது கொழுப்பு தானே. அப்போ இது திட்டமிட்டு வியனுக்குன்னே வீம்புக்கு வந்து செய்யக்கூடிய வேலை.
ஒரு பய கண்டிக்கல, தான் வருத்தமான விஷயம். இந்த நம்ம தமிழகத்தில் உள்ள ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் இது தப்பு, இது தேவையில்லாத வெட்டி வேலைங்கிறத யாருமே சொல்லலை. அது கொஞ்சம் வருத்தமான விஷயம். கண்டிப்பாக இது கண்டிக்கத்தக்கது. ஏற்கனவே நான் சொன்ன பார்த்தீங்களா, நீண்ட நேரம் சொல்லிட்டேன், அதே கதை தான் இதுவும். இது சில மத வெறி கும்பல்கள், இது வந்து கிறிஸ்தவ மதத்துலையும் இருக்குது, முஸ்லீம் மதத்துலையும் இருக்குது. இந்த வேலையை வெட்டி வேலையை நல்லா செய்வாங்க, செய்துட்டு பழைய தூக்கி இந்துக்காரன் மேலே போட்டுருவாங்க. அது அவங்க மத சம்பிரதாயம். எல்லாருக்கும் அவங்கவுங்க மத சம்பிரதாயம் அவங்க வீட்டில் இருக்கணும். பொது இடத்துக்கு வந்து அதை காணிக்க கூடாது. நான் இங்கே வீட்டில் இருந்து, நான் கோயிலில் இருக்கிறது வரைக்கும் நான் இந்துக்காரன், அவ்வளோதான். நான் எங்கள் வீட்டில் இருந்து சாமி கும்பிட்டேன்னா அப்போ இந்துக்காரன், அவ்வளோதான். வீட்டை விட்டு நான் வெளியே வந்துட்டேன்னா நான் கணேசன், சின்னப்பா கணேசன், அவ்வளோதான். ஒரு மனுஷன், அவ்வளோதான். நீங்கள் வந்து வீட்டில் இருந்து வெளியே வந்தால் கூட வந்து இந்து முஸ்லீம் அல்லாத எல்லாத்தையும் காபீராக தான் பார்ப்பேன். நீங்கள் அதை அப்படி தான் ஊட்டி விடுறீங்க. அப்படியே ஊட்டி விட்டு விட்டே விட்டு எல்லாரையும் காபீர் காபீர்னு பார்த்தா எப்படி அவன் நண்பனை பார்ப்பான், எப்படி என்ன அவன் சகோதரனை பார்ப்பான்? ஒரு ஓரத்தில் என்ன அவன் காபீராக தானே பார்ப்பான். எந்த நேரத்துலையும் இவனை போட்டு தள்ளணும்னு தானே நினைப்பான். அப்படி நினைச்சாம்னா விளங்குமா அந்த சமுதாயம்? தப்பு. சில விஷயங்கள் தவிர்க்கப்பட வேண்டியது. இதே மாதிரி இந்த சேலஞ்சுங்கிற பேரில் இந்த பர்தா போடக்கூடியது வந்து இது சர்வதேச அளவிலே முன்னெடுக்கப்பட்ட விஷயம். அது மதவெறி கும்பல்களால் முன்னெடுக்கப்பட்டது. அது இன்னமும் கோயம்புத்தூரில் இருக்குது, தவிர்க்கப்படணும். இல்லைன்னா திருத்தப்படுவாங்க. அவ்வளோதான் இதில் நான் சொல்ல முடியும்.
சார், rahulgandhi அவர்கள் வெளிநாடு சென்றப்போ அமெரிக்கா சென்று ஒரு பல்கலைக்கழகத்தில் பேசும்போது பத்திரிகையாளர் அவர்கள் கேட்கும்போது இந்தின்னு சொல்லி வார்த்தை பயன்படுத்தினாங்க இந்தியா அலையன்ஸை பற்றி. அது இந்தியா அலையன்ஸ்னு சொல்லாதீங்க, அது பிஜேபி பரப்புற ஒரு செய்தி, இந்தியான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக ஏவை ஆட் பண்ண சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க? அது சர்ச்சையாகவும் மாறி இருக்கு.
ஆமாம், அங்கேயே மூக்க உடச்சி அசிக்கப்பட்டு வந்தார் அண்ணன். அதாவது இண்டி அலைன்ஸுன்னு சொல்லி அவர் கேள்வியை கேட்டார். உங்களுடைய இண்டி அலைன்ஸ்லேயே நிறைய பிளவுகள் ஏற்பட்டிருக்கு, அது சம்பந்தமாக ஒரு கேள்வி எழுப்பினார். அதுக்கு நம்ம rahulgandhi ஒரு கூறு கெட்டாள். இந்த அவர் அறகுறைங்க இவர், இது ஒரு அறகுறை. வெளிநாட்டில் போய் எந்த ஒரு தலைவனாவது நம்ம நாட்டை பற்றி வெளிநாட்டில் போய் இழிவுபடுத்துறான்னு வச்சுங்களேன், அவனெல்லாம் வெட்டி கொன்றணும், நடு ரோட்டில் போட்டு வெட்டி கொன்றணும், சுட்டு கொன்றணும். அப்படின்னா நம்ம நாட்டுக்கு மேலே ஒன்று விசுவாசம், நம்ம உள்ளால என்ன வேணாலும் அடிச்சுக்கலாங்க. இந்த நாட்டுக்குள்ளே கிடந்து நீங்கள் அடிங்க, குடிமை இப்படி சண்டை போடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. அதுலேயும் கொஞ்சம் நேர்மையோட தகவல்களை சொல்லணும். பொய் பரப்புரை கூடாது. அதிகாரத்துக்கு வரணுங்கிறனால முழுக்க முழுக்க பொய்யை மட்டுமே பரப்பி தான் இவங்க இந்த அளவுக்காவது வெற்றி பெற்றாங்க. அப்பவும் 99 எம்பி தான் கிடைச்சாங்க. உங்களுக்கு 99 100 கூட கிடைக்கல உங்களுக்கு. இந்த லட்சணத்தில் காங்கிரஸ் இங்கே வச்சிருக்காங்க மக்கள். ஆனால் இங்கே வெளிநாட்டுக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் சரி இந்தியாவை இழிவுபடுத்துறதே இந்த ஆளுக்கு வேலை. இந்த ஆளு கையில் நாட்டை கொடுத்தா நாடு வழங்குமா? கொஞ்சமாக தேசபக்தின்னு ஒன்று வேண்டாமா? நம்ம நாட்டை விட்டு கொடுக்கக்கூடாது. அமெரிக்காக்காரன் இங்கே வரான்னா அங்கே என்ன வேணாலும் குடுமி பிடி சண்டை போட்டுக்கலாம். இப்போ எலெக்ஷன் நடக்கும்போது அங்கே வந்து யார் வேணாலும் வர போகிறாங்க. ட்ரம்ப் வரட்டும், இல்லைன்னா கமலா ஹாரிஸ் வரட்டும், யார் வேணாலும் வெற்றி பெறட்டும். திருப்பி அவங்க யாராவது அந்த வெற்றி பெற்ற அதிபர் வந்து இங்கே இந்தியாவுக்கு வரத்தான் போகிறாங்க. அந்த நாட்டை விட்டு கொடுப்பாங்களா? இப்போ குடுமி பிடி சண்டைலாம் போடுவாங்க, நல்லா மாற்றி மாற்றி திட்டுவாங்க, எல்லாம் நடக்க தான் செய்யும். ஜனநாயகம்ல எல்லாம் பேசுவாங்க. இங்கே வரும்போது அந்த நாட்டை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு நாடும் இப்படி தானே சார் இருக்குது. ஆனால் இந்த கூறுகட்ட மனிதர்களுக்கு மட்டும் ஏன் அந்த புத்தி வரல? காங்கிரஸ்காரனுக்கு மட்டும் ஏன் வரமாட்டேங்குது?
வெளிநாட்டுக்கு போனால் இந்தியாவை இழிவுபடுத்தணும், இதே கதை தான் இது. அதே மாதிரி தான் அந்த ரிப்போர்ட்டர் வந்து என்ன கேள்வி கேட்டார், இந்திய அலைன்ஸுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். இவர் உடனே நோ நோ அது வந்து இந்தியா அலைன்ஸுன்னாரு. சரிங்க, இந்தியா அலைன்ஸ் அப்படின்னா லாஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்தியா அதில் ஒரு ஏ இருக்குல்ல, அதுக்கு என்ன மீனிங் அதை சொல்லுங்க, அதுக்கு எக்ஸ்பான்ஷன் என்ன சொல்லுங்கன்னாரு. அது வந்து போய் சப்பக்கட்டு கட்டினார். கிடையாதுல்ல, மீனிங் தானே இண்டி INDI alliance, அப்போ தானே அது வந்து மீனிங்ஃபுல்லாக வரும். அப்போ அதான் சொல்றாரு, இண்டி அப்படிங்கிறது இந்தியா அலைன்ஸ்னு இவர் சொல்றாரு. இந்தியா அலைன்ஸ்னா லாஸ்ட்ல இருக்க ஏக்கு என்ன அர்த்தம்? வெளிநாட்டுக்காரன் கேட்குறான். உங்களுடைய அறிவை அவன் மெச்சுற மாதிரி அவன் கேட்டு செருப்ப களத்தை அடிக்கிற மாதிரி அடிச்சு விட்டான். அதை வாங்கிட்டு வந்தார் இவர். அங்கே போய் அது மட்டும் பேசலை, இன்னும் நிறைய தகவல்கள் பேசினார். எல்லாமே வந்து உண்மைக்கு புறம்பான விஷயம். முக்கியமான ஒரு விஷயம் வந்து சீக்கியர்களுக்கு வந்து தலப்பாகை வைக்கிறது, கையில் வந்து காப்பு போடுறது, இதெல்லாம் இப்போ அணியணும்னு சொன்னால் அதுக்காக வேண்டி சீக்கியர்கள் எல்லாம் இப்போ போராட்டம் நடத்த வேண்டிய நிலையில் இங்கே இருக்காங்க. அப்படி இருக்குதாங்க? சீக்கியர்களை அப்படி யாராவது கொடுமைப்படுத்தி வச்சிருக்காங்களா? ஆனால் உண்மையிலே சீக்கியர்களுக்கு மிகப்பெரிய துரோகம் பண்ணதே காங்கிரஸ் தான். 1984 இந்திரா காந்தி மரணம் அடைஞ்சதை தொடர்ந்து 3000 சீக்கியர்களை வெட்டி சுட்டு எரிச்செல்லாம் கொன்னது இந்த காங்கிரஸ் களவாணிகள். அதில் நிறைய பேர் வீட்டில் இருந்தவனை வெளியே இழுத்துட்டு வந்து அவன் கழுத்தில் வந்து டயரை தூக்கி போட்டு கொளுத்தி அப்படி எரிச்சு நாசம் பண்ணாங்க. இவங்கெல்லாம் இந்த சீக்கியர்களை பேசலாமா? 84 தான், ரொம்ப தூரம்லாம் இல்லை. 84 நடந்த ஒரு பெரிய கலவரம் அது. இப்படியெல்லாம் பண்ணின அவங்க வந்து இப்போ வந்து சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி இப்போ போய் பேசிட்டு இருக்காங்க. ஏதாவது இப்போ சீக்கியர்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குதா பாருங்க, எதுவுமே கிடையாது. அப்போ இல்லாத ஒன்றை இருக்கிறதா கட்டமைச்சு அமெரிக்காவிலவே ஒருத்தன் பேசுறான்னா இவனுடைய யோக்கியதை என்னவா இருக்கும்? அடுத்த பாயிண்ட், தமிழ், மராத்தி, பெங்காலி, மணிப்பூரி ஆகிய மொழிகள் மற்ற மொழிகளை விட கீழானவை என்பதே RSSஇன் கொள்கை. அப்படி RSS எங்கேயாவது அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நடந்திருக்கா? தமிழ் மொழியை வந்து தமிழ்நாட்டுக்கு வெளியே கொண்டு போனதில் இன்னும் சொல்ல போனால் ஐநா சபையில் போய் முழங்கினவர் தான் வந்து பிரதமர் narendramodi. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு அங்கே போய் சொன்னார். சிங்கப்பூர், மலேசியாவில் போய் திருக்குறளை எடுத்து பேசினார். வட மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்கள் எல்லாம் பாரதியாருக்கு இருக்கை வச்சார், அமர்வு வச்சார், பாரதியாருக்கு சிலை வச்சார். வள்ளுவர் பாடத்தை திருக்குறளை வட மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்கள்லாம் கொண்டு வரணும்னு அதுக்கு போராடி அதெல்லாம் செய்துட்டு இருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இவர் வந்து சொல்றாருன்னா இதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? இதுக்கு தமிழை எந்த வகையில கொச்சைப்படுத்தினாங்க பாஜக? இன்னும் சொல்ல போனா மோடி தான் தமிழை கொண்டாடிட்டு இருக்கார். அதாவது இங்க இருக்க நம்ம முதலமைச்சர் பேசுறதை விட மோடி நல்லாவே தமிழ்ல நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லிட்டே வர்றாரு, ஆக்கப்பூர்வமாகவும் எல்லாம் செய்துட்டு வராங்க. அதே மாதிரி தான் வந்து மதத்தில் ஏற்றத்தாழ்வு தமிழ்நாட்டில், இந்தியாவில் இருக்கு. இந்தியாவில் மதம் நிறைய இருக்குன்னு சொல்லுங்க, அதில் சில தவறுகள் இருக்குன்னா சொல்லுங்க. இங்கே வந்து அதை நீங்கள் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் இந்த புண்ணாக்கு பாராளுமன்றத்தில் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லுங்க, அது ஒரு வகையில் ஏற்றுக்கலாம். நீங்கள் அமெரிக்காவில் போய் இங்கே முதல் எங்கே இருக்கு அதை சொல்லுங்க. இந்துக்காரன் வந்து நாங்கள் அதிகமாக இருக்கோம், அதனால் முஸ்லீம்களெல்லாம் வெளிநாட்டுக்கு போங்கன்னு ஏதாவது சொன்னானா? ஏதாவது நடந்துட்டு இருக்கா? உண்மையை சொல்ல போனால் நாடு பிரிவினையானது எதன் அடிப்படையில்? மத அடிப்படையில். பிரித்தது யார்? காங்கிரஸ் களவாணிகள் தானே. ஏன் பிரிச்சிங்க? உங்கள் முன்னோர்களை தானே பிரித்தாங்க. ஏன் பிரித்தாங்க?
நீங்கள் தானே காங்கிரஸை கொண்டாடுறீங்க, நீங்கள் தானே காங்கிரஸுக்கு குத்தகைதாரர், எங்களுடைய காங்கிரஸ்ன்னு நீங்கள் தானே சொல்கிறீங்க. அந்த சுதந்திரம் வாங்கின காங்கிரஸ் நாங்கள் தானே சொல்கிறீங்களா? ஏன் நாட்டை பிரித்து துண்டாடுறீங்க? துண்டாடும் போது அப்போ வந்து சட்ட மாமேதை அம்பேத்கர் என்ன சொன்னார்? முஸ்லீம்களை என்றைக்குமே நாடு சார்ந்து யோசிக்க மாட்டாங்க, எப்படி இருந்தாலும் அது பிரச்சனை தான், அவங்க மதம் தான் பிரதானம்னு நிற்பாங்க, அதனால ஒட்டுமொத்த முஸ்லீமும் இங்கேருந்து அங்கே அனுப்பிடுங்க, அங்கே இருக்க இந்துக்களெல்லாம் அங்கே எடுத்துருங்கன்னு சொன்னார்ல, ஏன் எடுக்கல நீங்கள்? தனியாக ஒரு நாடை பிச்சு போட்டீங்கல்ல, பாகிஸ்தான் எப்படி உதயமாச்சு? இப்படி தானே உதயமாச்சுது. இது காரணம் காங்கிரஸுக்காரங்க செய்த தப்பு தானே. இப்படி பிரித்து போட்டீங்களா? பிரித்து போட்ட பிறகு வக்பு வாரிய சொத்துக்கள் வந்து இந்தியாவில் வந்து தனியார் நிறுவனங்களில் வக்பு வாரியத்துக்கு தான் அதிகமான சொத்து இருக்கும். அது எப்படி வந்துச்சு? ஏன் உங்களுக்கு சொத்து ஏற்கனவே பாகிஸ்தானில் கொடுத்தாச்சே, கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் இது சொத்தை தானே பிரித்து கொடுத்தீங்க, நாட்டை துண்டாடி வெட்டி போட்டுட்டீங்கல்ல. அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு இன்னமும் தனியார் நிறுவனங்கள்லேயே அதிகமான சொத்து அவங்க வக்பு வாரியத்தில் இருக்குன்னா எப்படி வந்துச்சு அந்த சொத்து? அதுக்கு என்ன ஆதாரங்கள் தான் இருக்கா? ஒரு ஆதாரமும் இல்லை. கண்ட கண்ட இடத்துல இருக்கிறதெல்லாம் எங்கே சொத்துனா எப்படிங்க வந்துச்சு? உங்களுக்கு தான் சொத்து அங்கே பாகிஸ்தானில் கொடுத்தாச்சு. இதையும் பேசியிருக்கணும்ல. மத ரீதியாக இப்படியெல்லாம் நடந்தது போகிற பேர் கூட இந்துக்காரன் சும்மா தான் இருக்கான், எங்கேயுமே எந்த பிரச்சனையும் வரல. இன்னும் சொல்ல போனீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகளில் தான் எந்த மத மோதல்களும் பெரிய அளவில் இல்லை, குண்டு வெடிப்பு பெரிய அளவில் இல்லை. அவ்வளோத்தையும் ஒழிச்சு கட்டினது வந்து பிரதமர் narendramodi. இப்படியெல்லாம் இந்த புண்ணாக்கு மாடம் அங்கே போய் பேசுகிறாருன்னா யோசிக்க வேண்டியது மக்கள் தானே நான் சொல்லுவேன். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். மோடி வந்து நேரடியாக பிரதமர் ஆகிவிட்டார். இவர் 1ஆம் கிளாஸ்ல இருந்தே காங்கிரஸை அப்படியே செதுக்கி தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வந்தாரோ இல்லை கேட்குறேன். இவ ஊர் சுற்றிட்டு நடந்த கோஷ்டி இது. இவங்க அப்பா யாரு? ராஜீவ் காந்தி. அவர் என்ன பண்ணிட்டார்? ஃப்ளைட் ஓட்டிட்டு சுற்றிட்டு திரிஞ்சாரு. இவங்க அம்மா கூட நல்லா ஒரு உலகத்தை சுற்றிட்டு வந்தார். அதானே உண்மை. அவங்க திடீர்னு ஒரு நாள் தானே வந்து பிரதமர் ஆயிட்டாரு. மோடி அப்படியே வந்தார். அவர் குடும்பம் வேண்டாம், கோத்திரம் வேண்டாம், எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு நாட்டுக்காக RSS அமைப்பில் சேர்ந்து போய் அதுக்கு பிறகு அதுலேருந்து பிஜேபியில் வந்து கீழ்மட்டத்திலிருந்தே மேலே வந்து ஒவ்வொரு அத்வானியினோட ரத யாத்திரையெல்லாம் ஆர்கனைசர் அவர். ஏகதா யாத்திரை கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீரில் போய் ஜம்முவில் போய் கொடியேற்றுற, லால் சவுக்கில் கொடியேற்றுறதுக்கு அந்த யாத்திரைக்கு ஆர்கனைசர் மோடி. இதெல்லாம் பண்ணி தானே அவர் குஜராத் முதலமைச்சர் ஆனார். அதுக்கு பிறகு தானே அவர் பிரதமர் ஆயிருக்கு. நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க? நீங்கள் வந்து ஒரு எம்பியா இருக்கீங்க, அவ்வளோதான். எந்த மாநிலத்துக்கு முதலமைச்சராக இருந்து அதுக்கு பிறகு இனிமேல் பிரதமருக்கு போட்டியிட வந்திருக்கீங்க? இல்லை என்ன ஏதாவது ஒரு காரணம் வேணும்ல. சொல்கிறத முத யோசித்து சொன்னோம். நான் ஒன்று சொல்கிறேன். இந்த நேரத்தில் இதே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு மூத்த தலைவர் சுஷில் குமார் ஷிண்டே அவருக்கு பேர். அவர் வந்து 2012 வந்து காங்கிரசினுடைய நம்ம இந்தியாவுக்கு வந்து உள்துறை அமைச்சராக இருந்தார். உள்துறை அமைச்சராக இருந்தபோது 2012 காஷ்மீருக்கு போனார். போயிட்டு வந்ததை இப்போ வந்து ஒரு புக்கு ஒரு வெளியிட்டார். என்ன புக்கு அப்படின்னா 50 ஆண்டு அரசியல் அனுபவங்கள்ங்கிற ஒரு புத்தகத்தை வந்து நேற்றுக்கு வெளியிட்டார். அந்த புத்தகத்தை வெளியிடும் போது இவர் வந்து உள்துறை அமைச்சராக இருந்த அந்த காலகட்டத்தில் 2012 காஷ்மீருக்கு நான் போகணும்னு முடிவு பண்ணினேன். யாரே? இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர். அப்போ அவர் காஷ்மீருக்கு போகணும்னு நான் முடிவு பண்ணினேன். முடிவு பண்ணிட்டு நான் நேரே வந்து அங்கே இருந்த கல்வியாளர் விஜய் தாரர், அந்த விஜய் தாரர்கிட்ட வந்து நான் இதை பற்றி ஒப்பீனியன் கேட்டேன். காஷ்மீருக்கு நான் வரலான்னு இருக்கேன், அதனால் நான் வந்தால் என்ன வரலாமா, என்ன சூழ்நிலை அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் காஷ்மீருக்கு வந்தீங்கன்னா லால் சவுக்கு வாங்க, லால் சவுக்கு மட்டும் வாங்க, பக்கத்தில் வந்து தால் ஏரி இருக்குது, அதுக்கு வாங்க. இந்த ரெண்டையும் டச் பண்ணிட்டு திரும்பி வந்துருங்க, மற்ற இடத்துக்கு எங்கேயும் போகாதுங்க, பெரிய டேஞ்சர், பயங்கரமான ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது காஷ்மீர், அதனால் வந்து பாதுகாப்புக்கு உத்தரவாதம் இல்லை, அதனால் நீங்கள் வாங்கன்னு அவர் சொன்னார். அதே மாதிரி நானும் அந்த ரெண்டு இடத்துக்கு தான் போயிட்டு வந்தேன். ஆனால் அப்படி நான் போகும்போதும் எனக்கு வந்து பதக்கு பதக்குன்னு அடிச்சுட்டு தான் இருந்துச்சு. ஒரு பயத்தோடு தான் நான் காஷ்மீருக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னார். எது வருஷம் என்னது? 2012. 2014 பிரதமராக narendramodi வந்தார். இப்போ உள்துறை அமைச்சர் யார்? அமித்ஷா. இப்போ வந்து rahulgandhi காஷ்மீருக்கு சர்வசாதாரணமாக போயிட்டு வராரா இல்லையா? அப்போ பிரதமரே அங்கே போக முடியலை. ஆனால் இப்போ வந்து எல்லாரும் தான் அங்கே காஷ்மீர் போயிட்டு வராங்களா இல்லையா? இந்த மாற்றத்தை கொண்டு வந்தது யார்? அங்கே இருந்த பயங்கரவாதிகளெல்லாம் ஒழிச்சு கட்டினது யார்? பாஜக அரசாங்கம் தானே. காஷ்மீர் நம்ம நாடே இல்லைங்கிற லெவலுக்கு காங்கிரஸ் களவாணிகள் கொண்டு விட்டாங்களா இல்லையா? அதை அப்படியே திருப்பி மீட்டெடுத்தாலும் மகான் அந்த narendramodi தானே, அமித்ஷாவை தானே, இவங்க தானே கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு நீங்கள் தைரியமாக அங்கே போக முடியுதுன்னா அது பாஜக காரங்க செய்த சாதனை தானே. பாஜக காஷ்மீருக்கு ரெண்டு இதை வச்சுவிட்டீங்க, கொடியை வச்சுவிட்டீங்க. அவன் வந்து நம்ம நாட்டுக்காரன் நம்ம நாடுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். இந்தியாவின் பிற பகுதிகளிலிருந்து நாம் இப்போ காஷ்மீருக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளை இந்தியாக்காரன்னு அவன் சொன்னான் காஷ்மீரில். இப்போ அந்த நிலைமை மாறி இருக்கா இல்லையா? அவனும் நான் இந்தியாக்காரங்கிறத இப்போ தானே ஏற்றிருக்கான். அந்த அளவுக்கு மாற்றத்தை கொண்டு வந்தது மோடி தானே. இவ்வளோ பெரிய சாதனைகளை பண்ணியிருக்காரு. 10 ஆண்டுகளில் நீங்கள் கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளாக அந்த நாட்டை நாசம் பண்ணி வச்சதை, காங்கிரஸுக்காரங்க நாசம் பண்ணி வச்சதை மீட்டெடுத்ததே வந்து மோடி தானே. பாஜக காரங்க தான் கொண்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல், நன்றி விசுவாசமே இல்லாமல், ஊழல் ஊழல் ஊழல்னு மலிஞ்சு கிடந்த ஒரு தேசத்தை கட்டி எழுப்பி கொண்டு வந்து இவ்வளோ சாதனைகளை கொண்டு வந்து உணவுல தன்னிறைவு அடைய வச்சு இவ்வளோ பெரிய சாதனையை பண்ணியிருக்காரு. 5வது இடத்துல 11வது இடத்துல இருந்து பொருளாதார ரீதியாக 11வது இடத்துல இருந்த நாட்டை 3 5வது இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. எவ்வளோ பெரிய சாதனைகளை செய்து வச்சிருக்காங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் அந்த ஆள் பேசுகிறாருன்னா இதெல்லாம் ஒரு இந்த ஆளு கையில் நாடு கிடச்சுன்னா என்ன ஆகும்? தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பி தவறி rahulgandhi பிரதமரானா நம்ம நாடு என்ன ஆகும்? காங்கிரஸ் காலத்தில் வந்து சீனாக்காரன் நம்மளை மிரட்டினான், பாகிஸ்தான்காரன் நம்மளை மிரட்டினான், இலங்கைக்காரன் கூட நம்மளை மிரட்டினாங்க. சுண்டக்காய் நாடுகளெல்லாம் நம்மளை மிரட்டிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு யாராவது வாலாட்ட முடியுதா? இவ்வளோ பெரிய இதை கொண்டு வந்ததே மோடி தானே. ஆனால் இதை அவ்வளோத்தையும் மறைக்கிறதுக்கு இந்த ஆள் அங்கே போயிருந்து இந்தியாவை இழிவுபடுத்தி பேசிட்டு கிடக்கு. முதல் இந்த ஆளுக்கு ஒரு சட்டை போட தெரியாதுங்க. ஒரு பாராளுமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவர், அதுக்கு ஒரு மாண்பு இருக்குல்ல, டீ ஷர்ட்டை தவிர வேற எதுவுமே போட மாட்டார் இந்த ஆள். அவர் ஒரு பாராளுமன்றத்துக்கு போகும்போதும் இதே கதை தான். நீங்கள் வெளியே எங்கேயோ வாக்கிங் போகிறீங்க, ஜாக்கிங் போகிறீங்க, அப்படி போகிறீங்க, இல்லை எங்கேயோ குடிக்க போகிறீங்க, தண்ணி அடிக்க போகிறீங்க, கஞ்சா அடிக்க போகிறீங்கன்னா நீங்கள் டீ ஷர்ட் போட்டு போனால் தப்பு கிடையாது. ஆனால் பாராளுமன்றத்துக்கு போகும்போது இங்கேருந்து வெளிநாட்டில் போய் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறீங்க, நான் ஒரு இந்தியன்னு நீங்கள் உங்களை அடையாளப்படுத்தீங்க. நீங்கள் வந்து அங்கே போய் நின்றுட்டு உங்களுக்கு வந்து ஒரு டீ ஷர்ட்டை தவிர வேறு எதையும் நான் போட மாட்டேன்னு சொன்னால் உங்களுக்கு வேறு ஏதோ ப்ராப்ளம் இருக்குல்ல.
உண்மையை சொல்ல போனால் தென் இந்தியாவில் உள்ளவங்கெல்லாம் ஆப்பிரிக்காக்காரனுக்கு பிறந்தவன்னு சொல்லி தான் உங்கள் பெட்ரோடா சொல்லிட்டு கிடந்தான். அந்த ஆளு தான் உங்கள் காங்கிரசினுடைய அயலக அணி தலைவரே அந்த ஆளு தான், ஜான் பெட்ரோடா. அந்த ஆளு தான் சொல்லிட்டு கிடந்தார். காங்கிரஸுக்காரன் தானே சொன்னா. நீங்கள் தான் பிரிவினையை தூண்டுனீங்க. அந்த மேற்கு பகுதியில் உள்ளவன் இந்த இவனுக்கு பிறந்தவன், வடக்கு பகுதியில் உள்ள வெள்ளைக்காரனுக்கு பிறந்தவன், கிழக்கு பகுதியில் உள்ளவன் சீனாக்காரனுக்கு பிறந்தவன் சொன்னதே நீங்கள் தான். எவ்வளோ அயோக்கியர்கள் நீங்கள். நீங்களாம் பேசலாமா? ஆனால் எல்லாம் ஏற்றுக்க முடியாதுங்க. வெளிநாட்டில் போய் நம்ம நாட்டை இழிவுபடுத்துறது பெரிய தப்பு இது.
தொடர்ந்து பேசும் நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.